வணக்கம் Anthonyin Alapparaigal. நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னா, இது பேர் என்னது, கொடுவா மீன். இந்த கொடுவா மீனை வச்சு நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு எப்படி வைக்கிறோன்னு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் காலையிலே 10 ஆர்டர் எடுத்து பெருமாள்.
கொஞ்சம் செவுள் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அருவா மீனில் வச்சு சுரண்ட முடியாதுன்னு இங்கிட்டு சுமித்ரா என்ன செஞ்சிடாதம்மா, இதை தூக்கி போட்டா.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி சரி, அப்ப உங்க தம்பிட்ட வந்தாலும் சொல்லிருங்க.
அதனால் அதை வச்சு சுரண்டிக்கிட்டு இருக்கேன். கஷ்டப்படாதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி விட்டான்.
அம்மாடி.
நல்லா செவுல சுரண்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து சைடு முள்ளையெல்லாம் வெட்டிக்கிடுவோம்.
இந்த நடு பீஸ்.
செவுல்னா சொல்றதான் செய்யணும்.
வந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தலையை துண்டாக்க போகிறோம், மீன் தலையை. ஏற்கனவே அங்கிட்டு ஒருத்தன் கருவாடு தலையை துண்டாக்கிக்கிட்டு இருக்கான். இங்கிட்டு நம்ம மீன் தலையை துண்டாக்குவோம்.
நான் போலீஸ் கேஸ் ஆகும் தலையை வெட்டிக்கல.
சுட்டா தலை எனக்கு மாதிரியா, குழம்பு வச்சா தலை எனக்கு.
அண்ணாடி சாப்பிடுங்க.
இப்போ ரெண்டாக வெட்ட போகிறோம் மீன்.
இப்போ பண்ணுங்கம்மா.
ரொம்ப ஹார்ட்டாக இருக்கு.
சைனீஸ் பேனா இது சைனீஸ் கத்தாடி தானே?
ஆமாம், நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன சுகம்.
இதே ஒரு சைனீஸ் சாங் பாடு.
வீசிக்கிட்டே வாடி வாடி.
ஆமா, வீசிக்கிட்டே பாடுங்க.
இதை போடுங்க. இது வால் இருக்கல்ல, வால்னா பெரிய வால்.
ஏய், நீ பாடுறது கூட ஏதாவது லாங்குவேஜா இருந்து கெட்ட வார்த்தை வந்துட போகுது.
கரெக்டாக கரெக்டாக. கெட்ட வார்த்தை போதுமா?
ஐயோ, எனக்கு சும்மா பண்ணேன்.
அடுத்து என்ன விட்டா?
சார் நோட்.
கொடுவா மீனை நல்லா ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு உலசிக்கிடுவோம்.
சொல்றாப்புல.
எப்படி ஒற்றி இல்லை ரோசன் அன்னைக்கு கூப்பிட்டான், அந்த ஸ்டிக்கர்லேயே
அவன் பேச்சா கேட்டுக்கிட்டு அழகா இவரை படிக்க.
அடுப்பை வச்சுக்கிறோம். அடுப்பை வச்சு இப்போ வந்து சட்டியை வச்சுக்கிறோம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயமும் பச்சைக்காவும் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு இப்போ வந்து மசாலா பொடி போடலாம். உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி. கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் கலந்து விட்டுக்குருவோம். இப்போ கலந்து வச்சாச்சா. அப்படியே அந்த தண்ணியை எடுத்து அப்படியே நம்ம இங்கே ஊற்ற போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம். இப்போ வந்து குழம்ப மூடி வச்சுருவோம். லைட்டாக கொதிச்சு வரவும் நம்ம இந்த மீன் எல்லாம் எடுத்து போட்டுருவோம். சரியா? வச்சிட்டோம். இது குழம்புக்கு, இது வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு இப்போ போட்டுக்குவோம். இது வந்து குழம்பு மசாலா பொடி, இது வந்து பொரியல் மசாலா பொடி. நம்ம கருவாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம் அந்த மசாலா, மீனுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மசாலா வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. அப்படியே மசாலையில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் நல்லா மீன் நல்லா சூப்பராக வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என் அப்பா எப்போ எப்போ பாரு மூஞ்சி க்ளோஸ்அப்லேயே வர்றா. பாருங்க, குழம்பு லைட்டாக கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கொடுவா மீன் எடுத்து போட்டுக்குவோம். பாருங்க, தலை எனக்கு. எங்க கரண்டி அப்படி எடுத்து மறுபடியும் கிண்டி விட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சிருவோம், மறுபடியும் மூடி வச்சிருவோம். அடுத்து மீன் பொரிக்க தோசைக்கல் வைக்க போகிறோம். பாருங்க, நல்லா வரவே வச்சாச்சா, நல்லா ஊறிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்படியே எடுத்து வச்சிருவோம். சட்டிக்குள்ளே விழுந்துடாத, தர்றேன் பொரிச்சு. கேமரா எடுக்கலாம் பேரில் உள்ளே விழுறா. ஒரு பக்கம் வந்துட்டு இப்போ இன்னொரு பக்கம் பரட்டி போட்டுக்குவோம். வந்து எடுத்துக்குவோம். உள்ளே விழுந்துடாத. அழகாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். குழம்பு
மணக்குதே.
மணக்குதா?
தலை எனக்கு குழம்பு சோத்தை விட தலை தான் பெருசாக தெரியுது. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு மீன் எடுத்துக்கிறோம். எல்லாருக்கும் வேணும்ல, சாப்பிடுவோமா? இப்போ வந்து நம்ம சுட சுட ஒரு சோறு எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். அப்புறம் குழம்பு மீன். கொடுவானா இதான்ப்பா கொடுவா. நம்மள்ட்ட கொடுவா மீனாகவும் கிடைக்கும், கொடுவா கருவாடாகவும் கிடைக்கும். ஒரிஜினல் கொடுவா. அதுக்கு பாருங்க மீன் எப்படி அப்படியே பிஞ்சு வருது பாருங்க. தோலே தனியாக வருது இந்த மாதிரியா. கொஞ்சம் சோறா, கொஞ்சம் குழம்பு மீனும், அப்புறம் கொஞ்சம் பொரிச்ச மீன் வச்சு எடுத்து அப்படியே கொண்டு போய் டேஸ்ட்டாக இருக்குப்பா. இதே மாதிரியே ஆகும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரியே நாங்கள் செஞ்ச மாதிரியே குழம்பு செஞ்சு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கும் மீன் கருவாடு ரெண்டுமே வேணும்னா கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்தோணி அலப்பறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.